Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தினம் ஒரு தீர்க்கதரிசனம் என்கிற தேவனுடைய வார்த்தைக்கு உங்களை வரவேற்கிறோம். தீர்க்கதரிசனம் என்பது தேவ ஆவியால் அருளப்பட்ட தேவனுடைய வாக்குத்தத்தமான வார்த்தை மாத்திரமே. இந்த நாளுக்குரிய தீர்க்கதரிசனமான வார்த்தைகளை வாசித்து நாம் ஜெபிக்கலாம். சங்கீதம் நூற்றி முப்பத்தி எட்டாவது சங்கீதம் எட்டாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தாவே, உமது கிருபை என்றும் உள்ளது, உமது கரத்தின் கிரியைகளை நெகிழ விடாதிருப்பீராக. ஆமென். கர்த்தர் இந்த வார்த்தைகளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தருவாராக. இந்த நாளுக்கு தேவன் நமக்கு வாக்குத்தத்தமாய் கொடுக்கிற தீர்க்க தரிசனமான வார்த்தை, அவர் நமக்காய் யாவையும் செய்து முடிக்க அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். சங்கீதக்காரனாகிய தாவீது இந்த வார்த்தையை இப்படி விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு அவர் அறிக்கை செய்கிறார். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். இந்த சத்தத்தை கேட்கிற உங்களுக்கு இந்த வார்த்தையை தீர்க்க தரிசனமாய் ஆண்டவர் உரைக்கிறார். நீங்களும் விசுவாசத்தோடு ஆமேன் சொல்லி இந்த வார்த்தையை பிடித்துக் கொள்ளுங்கள். நீங்களும் நானும் ஆராதிக்கிற நம்முடைய ஆண்டவர் நமக்காய் யாவையும் செய்து முடிக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஸ்தோத்திரம். இதே தாவீது ஐம்பத்தி ஏழாவது சங்கீதத்தில் இதே வார்த்தையை சொல்லுகிறார். இரண்டாவது வசனத்தில், எனக்காய் யாவையும் செய்து முடிக்க போகிற தேவனை நோக்கி கூப்பிடுவேன். ஃபர்ஸ்ட் அவனுக்கு முடிக்க போகிற அப்படிங்கிறான். செய்து முடிக்க போகிற தேவனை நோக்கி கூப்பிடுவேன். ஆனா அங்க நூத்தி முப்பத்தி எட்டாவது சங்கீதத்துல முடிக்க போகிற தேவன் அப்படின்னு சொல்லல, அவர் எனக்காய் யாவையும் செய்து முடிப்பார். இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாராய் இருந்தாலும் சரி, இப்பொழுது இருக்கிற உங்களுடைய சூழ்நிலையை பார்க்காதீருங்கள். இப்பொழுது நீங்கள் அனுபவிக்கிற வேதனைகளை பார்க்காதீருங்கள். நீங்கள் எவ்வளவு கஷ்டத்தில் இருந்தாலும், எவ்வளவு பாடுகளில் இருந்தாலும் தைரியமாய் இந்த வார்த்தையை அறிக்கை செய்யுங்கள். நான் ஆராதிக்கிற கர்த்தர் எனக்காய் யாவையும் செய்து முடிப்பார். நான் சொல்லுகிறேன், நீங்கள் இந்த வார்த்தையை முடிப்பார் என்று சொல்லும் பொழுதே ஆண்டவர் அதை நிறைவேற்றி முடிக்க வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமேன் சொல்றீங்க? வசனம் சொல்லுகிறது, அவர் சொல்லியும் செய்யாமல் இருப்பாரோ, வசனித்தும் நிறைவேற்றாமல் இருப்பாரோ? நான் சொல்லுகிறேன், கர்த்தர் உங்களுக்காக ஒன்று இரண்டு மூன்று அல்ல, சோத்திரம், நீங்கள் எதிர்பார்க்கிற, ஜெபிக்கிற, ஏங்கிக் கொண்டிருக்கிற, கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிற, அத்துணை காரியத்தையும் எனக்காக யாவையும் அவர் செய்து முடிப்பார் என்கிற நம்பிக்கை எனக்குள்ளாய் வரும் பொழுது இந்த வார்த்தை ஆமென்றும் ஆமேன் என்றும் நிறைவேற வல்லமை உள்ளதாய் இருக்கிறது. நான் சொல்லுகிறேன், இப்பொழுது இருக்கிற உங்களுடைய சூழ்நிலையை பார்க்காதீங்க. ஆண்டவர் உங்களுக்கு ஒரு காரியத்தை செய்வேன்னு வாக்குத்தத்தம் பண்ணியிருந்தார்னா, ஆண்டவர் உங்களுக்கு ஒரு காரியத்தை செய்து தருவேன் என்று சொல்லியிருந்தார்னா, அதை முழுவதுமாய் பிடிக்க ஆரம்பியுங்கள். அழகான வார்த்தை, ஸ்தோத்திரம். அவர் செய்து முடிப்பார், செய்து முடிப்பார். ஈசாய் வீட்டிற்கு சாமுவேல் வருகிறான். சாமுவேல் வருகிற செய்தி கூட தாவீதுக்கு தெரியாது. அந்த ஈசாய் வாழ்ந்த அந்த பட்டணம் முழுவதும், அந்த ராமா பட்டணம் முழுவதிலும் பெரிய ஆர்ப்பாட்டம், பெரிய சந்தோஷம், களிப்பு உண்டாகிறது. காரணம், அங்க இருக்கிற தலைவர்கள் எல்லாம் இன்னைக்கு நம்ம பட்டணத்திற்கு சாமுவேல் தீர்க்கதரிசி வரப்போறார், அவர் வந்து ஈசாய் வீட்டில் இருக்கிற ஒரு ஒருவரை ராஜாவாக அபிஷேகம் பண்ண போறார். அந்த இடம் முழுவதும் பயங்கர கொண்டாட்டம். பெரிய தலைவர் வருகிறார், சாமுவேல் வருகிறார். ஆனால் இந்த செய்தி கூட தாவீதுக்கு அறிவிக்கப்படலை. தாவீது தன் வழக்கம் போல் செய்து வந்த ஆட்டு மேய்க்கிற தொழிலுக்கு அவன் டெய்லி காலையில போறது போல அவன் வழக்கம் போல போக ஆரம்பிச்சான். அந்த செய்தி கூட தாவீதுக்கு சொல்லப்படலை. அவன் வீட்டுல பயங்கரமான சமையல் நடக்குது. சாமுவேல் சாப்பிடுவதற்கு வீட்டுல பயங்கரமாய் சமையல் நடக்குது. அவன் கூட பிறந்த அன்னைமார்கள் எல்லாரும் நம்மளைத்தான் ராஜாவா அபிஷேகம் பண்ண போறார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அதிகமாய் சாமுவேலை கவருவதற்கு எல்லாரும் மேக்கப் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த செய்தி தாவீதுக்கு அறிவிக்கப்படலை. அவங்க வீட்டில் இருக்கிற அம்மாவோ அப்பாவோ அல்லது அவன் கூட பிறந்த சகோதரர்களோ அவங்க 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 அந்த இடத்தை சுற்றி இருக்கிற எந்த மனுஷனும் சொல்லலை தாவீதுக்கு. அவன் வழக்கம் போல ஆடுகளை மேய்க்க போய்விட்டான். நமக்கு நடந்த காரியம் தெரியும். ஆண்டவர் சோத்திரம், இந்த சாமுவேல் அபிஷேகம் பண்ண ஈசாய் வீட்டுக்கு வந்த உடனே மூத்தவனை பார்த்த உடனே இவன் தான் என்று இவன் அவசரப்படுகிறான். இரண்டாவது ஒருத்தனை பார்த்த உடனே இவன் தான் என்று அவசரப்படுகிறான். மறுபடியும் மறுபடியும் ஒவ்வொருத்தனாய் கடந்து போகும் பொழுது இந்த சாமுவேல் இவர்தான் ராஜா அப்படின்னு இவர் பிளான் பண்றார். ஆனா ஆண்டவர் சொல்கிறார், சாமுவேலே, நீ வந்து முகத்தை பார்க்கிறார், நானோ இருதயத்தை பார்க்கிறேன். வேற ஒருத்தர் இருக்கிறாரா? உடனே அப்பதான் சாமுவேல் கேட்கிறார் ஈசாயிட்ட, உங்களுடைய குமாரர்களில் வேற ஒருவன் இருக்கிறானா? ஸ்தோத்திரம். சொன்ன மாத்திரத்துல ஆமா ஒருத்தன் இருக்கிறான், அவன் மலைகளில் அவன் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறான். உடனே சாமுவேல் சொன்ன வார்த்தை, அவன் வீட்டுக்கு வர்ற வரைக்கும் உங்க வீட்டுல நான் சாப்பிட மாட்டேன். ஸ்தோத்திரம். வேதத்துல வாசிக்கிறோம், வேகமா இந்த செய்தி தாவீதுக்கு அறிவிக்கப்படுகிறது. தாவீது வந்து பார்த்த மாத்திரத்தில் ஆண்டவர் சொன்ன முதல் வார்த்தை, இவன்தான், நீ எழுந்து அபிஷேகம் பண்ணு. இந்த வார்த்தையை சொன்ன மாத்திரத்தில் ஸ்தோத்திரம், சாமுவேல் தன்னுடைய தைல குப்பியை எடுத்து தாவீதின் மேல் ஊற்றி அவனை ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார் என்று வேதத்திலே வாசிக்க முடியும்.
அவனை எப்ப ராஜாவாய் அபிஷேகம் பண்ணினாரோ அப்பொழுதிலிருந்து பயங்கரமான பிரச்சனை. ஒவ்வொரு ரீதியிலும் அவன் மேல வர வர சோத்திரம் பல பிரச்சனைகளை அனுபவித்தான், பல கஷ்டங்களை அனுபவித்தான். சொந்த குடும்பத்தாரால் அனுபவித்தான், சோத்திரம் கூட பிறந்தவர்களால் அனுபவித்தான். அங்கே யுத்தத்திற்கு போகிற இடங்களில் சோத்திரம் கோலியாத்துக்கு விரோதமாய் நிற்கும் பொழுது கோலியாத் அவமானப்படுத்தினான். அங்க இருக்கிற ராஜாக்கள் வித்தியாசமாய் பார்க்க ஆரம்பித்தார்கள். ஆனால் தாவீதுக்கு ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை இருந்தது. என் வீட்டில் ஆண்டவருடைய வார்த்தையின் பிரகாரம் ஆண்டவர் என்னை ராஜாவாய் அபிஷேகம் பண்ணி இருக்கிறார். ஒருவேளை இப்பொழுது சிங்கம் இருக்கலாம், இப்பொழுது கரடி இருக்கலாம், இப்பொழுது கோலியாத் வரலாம், இப்பொழுது சவுலும் சவுலுடைய குடும்பத்திலும் குடும்பத்தாரும் வரலாம், இப்பொழுது பெலிஸ்தியர் வரலாம், இப்பொழுது அமலேக்கியர் வரலாம். ஆனால் எத்தனை பேர் எனக்கு விரோதமாய் வந்தாலும் என் வீட்டில் வச்சு அப்பா என்னை ராஜாவாய் அபிஷேகம் பண்ணி வைத்திருக்கிறார். அவர் சொன்ன காரியத்தை எனக்காய் யாவையும் செய்து முடிப்பார் என்று நம்ப ஆரம்பித்தார். கர்த்தர் தாவீதை ராஜாவாக உயர்த்தினார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமேன்னு சொல்றீங்க? அவ்வளவு சீக்கிரத்துல ராஜாவாய் வரல. அபிஷேகம் பண்ண அடுத்த நாளே ராஜா போஸ்டுக்கு வரல. ராஜா இடத்துல உட்காருவதற்கு பல பிரச்சனைகள் வந்தது, பல பேர் எழும்பினாங்க. சோத்திரம் சவுல் கட்டி பிடித்து கொண்டே பின்னாடி அவனை குத்தலாம் அப்படின்னு யோசிக்கிறான். அவன் வீட்டிலேயே அவனுக்கு குழி பறிக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா அவனுடைய சொந்த குமாரன் அப்சலோமே சோத்திரம் தாவீதை கொலை செய்வதற்கு வருகிறான். சோத்திரம் காரணம், தாவீது ராஜாவாய் மாறக்கூடாது. ஆனால் ஆண்டவருடைய முடிவு அது வேற இல்லை. சோத்திரம் வீட்டில் வச்சு ராஜாவாய் அபிஷேகம் பண்ணி இந்த ராஜாவை ஆண்டவர் உயர்த்த வேண்டும் என்று திட்டம் வைத்திருந்தார். அந்த திட்டத்திற்கு எத்தனை தடைகள் வந்துச்சு. ஆனாலும் தாவீதுக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை இருந்துச்சு. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். ஓ, எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமேன்னு சொல்றீங்க? இந்த யாவையும் அப்படிங்கிற இடத்துல அது சிங்கம் வந்தாலும், அது கரடி வந்தாலும், கூட பிறந்த சகோதரர்கள் வந்தாலும், அல்லது அந்த தேசத்துக்காரர்கள் வந்தாலும், கோலியாத் வந்தாலும், சவுல்கள் வந்தாலும், சவுலின் குடும்பத்தார் வந்தாலும், பெலிஸ்தியர்கள் வந்தாலும், அவன் சொன்ன வார்த்தை இந்த யாவரையும் அப்படிங்கிற வார்த்தை எத்தனை பேர் தடுத்தாலும் அவர் எனக்காய் யாவையும் செய்து முடிப்பார். அவர் நம்ப ஆரம்பித்தான். தாவீது விசுவாசிக்க ஆரம்பித்தான். நான் சொல்லுகிறேன், முன்னாடி நிக்கிற கோலியாத்தை பார்க்காதீங்க, உங்களை பின்னாடி துரத்திட்டு வர்ற சவுலை பார்க்காதீங்க, உங்களை பின்னாடி கொலை செய்வதற்கு வருகிற அல்லது விரட்டி கொண்டு வருகிற அப்சலோமை பார்க்காதீங்க. ஆண்டவருடைய வாக்கு தத்தத்தை பாருங்க. அன்னைக்கு அப்பா சொன்னார்ல, அவர் செய்து முடிப்பார், நம்புங்க. நான் சொல்லுகிறேன், நீங்கள் நம்ப நம்ப அவர் யாவையும் செய்து முடிப்பார். Praise God. இப்பொழுது இருக்கிற சூழ்நிலையை பார்க்காதீங்க. இப்பொழுது இருக்கிற சூழ்நிலை எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, அவர் சொன்னதை செய்து முடிக்க வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். மலை மலையாய் ஓடுகிறான்.
எல்லா கெபிகளுக்குள்ள தாவீது போய் ஒளிந்திருந்தான். ஆனாலும் அந்த நிலைமை கடைசி வரை தொடரல. கர்த்தர் அவனுக்கென்று ஒரு காரியத்தை செய்து முடிக்க ஆரம்பித்தார். சோத்திரம், எந்த இடத்துல துரத்தப்பட்டானோ அதே இடத்துல பல ஆண்டுகளாய் சிங்காசனத்திலே உட்கார வைத்து கர்த்தர் அழகு பார்க்க ஆரம்பித்தார். இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாராயிருந்தாலும் சரி, ஆண்டவருடைய வாக்குத்தத்தத்தை பிடித்துக் கொள்ளுங்கள். தேவனுடைய வார்த்தையை பிடித்துக் கொள்ளுங்கள். அப்பா உங்களுக்கு தீர்க்கதரிசனமாய் சொன்ன அத்தனை வார்த்தைகளை பிடித்து நம்பிக்கையோடு ஜெபிக்க ஆரம்பியுங்கள். அவர் எனக்கா யாவையும் செய்து முடிப்பார். நீங்கள் முடிப்பார் என்று நம்ப நம்ப எத்தனை கோலியாத்து வந்தாலும், எத்தனை சவுலின் குடும்பத்தார் வந்தாலும், அவர்கள் எல்லாம் தடையாய் வந்தாலும் அந்த தடைகளை உடைத்து போட்டுவிட்டு உங்களுக்கு சொன்ன வார்த்தைகளை, உங்களுக்கு சொன்ன வாக்குத்தத்தங்களை, உங்களுக்கு கர்த்தர் கொடுத்த தரிசனங்களை நிறைவேற்றி முடிக்க அவர் வல்லமுள்ளவராய் இருக்கிறார். இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாராயிருந்தாலும் சரி, அவர் உங்களுக்காய் யாவையும் செய்து முடிப்பார். இப்ப நீங்க எதை இருதயத்தில் நினைச்சு ஜெபிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க? எந்த காரியத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீங்க? ஆண்டவர் சொல்லி இவ்வளவு நாட்கள் ஆயிடுச்சே, இன்னும் நடக்கலை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்களா? இன்றைக்கு ஆண்டவர் இந்த வார்த்தையை உங்களுக்கு தான் தீர்க்கதரிசனமாய் சொல்லுகிறார். நீ விசுவாசிக்க ஆரம்பி, நான் உனக்காய் யாவையும் செய்து முடிப்பேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எந்த காரியத்திற்காய் ஜெபித்துக் கொண்டிருக்கிறீங்க? எந்த காரியத்திற்காய் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீங்க? இன்றைக்கு நான் இந்த வார்த்தையை உங்களுக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறேன். நீங்கள் செபிக்கிற, எதிர்பார்த்து கொண்டிருக்கிற சில காரியங்களை உங்களுக்காய் கர்த்தர் செய்து முடிப்பேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? தாவீதுக்கு எல்லாவற்றையும் செய்து முடித்தது போல, யாவையும் செய்து முடித்தது போல, உங்களுக்காய், உங்க பிள்ளைகளுக்காய், உங்கள் எதிர்காலத்திற்காய் ஆண்டவர் யாவையும் செய்வேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். என்னோடு கண்களை மூடி சேர்ந்து ஜெபிக்க ஆரம்பிப்போம். Praise God, ஹalleluya. தைரியமா சொல்லுங்க, முடிக்க போகிற தெய்வம் அப்படின்னு சொல்றதை காட்டிலும் கர்த்தர் முடிப்பார் என்று சொல்லுங்க. ஹalleluya. நான் ஜெபிக்கிற காரியத்திற்கு யாவையும் செய்து முடிப்பார் சொல்லுங்க. நான் சொல்லுங்க, இந்த வார்த்தைகளை கன்ஃபஸ் பண்ண கன்ஃபஸ் பண்ண உங்களுக்காய் சில வேலைகளை ஆண்டவர் செய்து முடிப்பார். உங்களுக்கு வர வேண்டிய சொத்து சம்பந்தமாய் இருக்கிற சில பிரச்சனைகளை அவரே வழக்காடி செய்து முடிப்பார். உங்களுடைய குடும்பங்களுக்கு வர வேண்டிய உயர்வு ஆசீர்வாதங்களை அவரே யாவையும் செய்து முடிப்பேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். இயேசுவின் நாமத்தினால இந்த வார்த்தையின் பிரகாரம் என் ஜனங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு அற்புத சுகம் நடப்பதாக என்று நான் ஜெபிக்கிறேன். அவர்கள் எதிர்பார்க்கிற ஜெபிக்கிற அத்துணை காரியத்தையும் ஆண்டவர் அவர்களுக்காய் யாவையும் நீ செய்து முடிப்பீர் என்று நம்புகிறோம். நீ செய்து முடிக்கப் போகிறபடியினால் உமக்கு ஸ்தோத்திரம். சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் அப்படிப்பட்ட ஆசீர்வாதம் உண்டாகட்டும். செய்வீர் என்று நம்புகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, Amen, amen. Praise the Lord. நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். உங்களுக்காய் யாவையும் செய்து முடிக்க போகிற கர்த்தர் உங்கள் வலது பக்கத்தில் உங்களுக்கு துணையாயிருக்கிறார். ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.